திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் 80. இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். மாகத்தை முட்டி வரு நெடும் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புரவியில் தோன்றி நிற்பாய் சுத்த நித்த முத்தி தியாக பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரம கல்யாணி தன் பாலகனே. மாகத்தை முட்டி வரு நெடும் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புரவியில் தோன்றி நிற்பாய் சுத்த நித்த முத்தி தியாக பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரம கல்யாணி தன்பாலகனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம். ஆகாயத்தை முட்டி வருகின்ற நெடிய யமன் அடியேனின் இறுதி காலத்தில் வருவான் ஆயின் அடியேனுக்கு முன்பாக குதிரையொத்த தோகையுடைய மயிலின் மீது தேவரீர் ஏறி வந்து அடியேனுக்கு முன்பாக நின்று திருவருள் புரிவீர். தூய்மையானதும் என்றும் அழியாததுமான முக்தியை வழங்கும் கொடைத்தன்மையுடைய மலை போன்றவரும் முப்புறத்தை எரித்தவரும் மூன்று கண்களை உடையவருமான சிவபெருமானை தம் வலப்பக்கத்தில் வைத்திருக்கும் மேலான கல்யாண குணங்களை உடைய உமாதேவியாரின் திருமைந்தரே. எவ்வளோ அருமையான விளக்கம் பார்த்தீங்களா? அழகான பாடல்.
எப்படி இருந்தாலும் என்னுடைய ஆயுட்காலம் முடிஞ்ச உடனே யமன் வருவான். அவர் வரும்போது நீங்கள் அந்த குதிரையொத்த தோகையுடைய மயிலின் மீது தேவரீர் ஏறி வந்து அடியேனுக்கு முன்பாக நின்று திருவருள் புரிவீர். அந்த சிவபெருமான், அந்த கருணை உடையவரான சிவபெருமானுடைய அம்பாள் கல்யாணி அவருடைய மைந்தனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானே எனக்கு முன்னே வந்து காட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி அருமையான பாடல். மாகத்தை முட்டி வருநெடும் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புறவியில் தோன்றி நிற்பாய் சுத்த நித்த முத்தி தியாக பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரம கல்யாணி தன் பாலகனே. அந்த உமை பாலகன் நம்மளை வந்து காலன் வரும்போது காக்கணும்னு சொல்லி அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இந்த பாடலை பாடுங்க. அனைவருக்கும் நம்மளுக்கு வாழ்ந்து வயதான காலத்தில் காலன் வருவான்னு நினப்பு இருக்கும். அதற்கு முன்னாடி நமக்கு முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுக்கணும். முருகப்பெருமான் தான் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகணுன்னு அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வேண்டுங்க. யம பயம் தீர்க்கக்கூடிய பாடல். எப்போ எங்கே போனாலும் நம்மளுக்கு இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்ற பயமே வேணாம். முருகப்பெருமானை நினச்சி கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இப்படியெல்லாம் படிக்கிறவங்களுக்கு முருகப்பெருமானே நேரடியாக வருவார். அருமையான பாடலை. வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகனுக்கு அரோகர்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகர். வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.